superstar Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நாம் பேச போகிறோம். அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. அந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள், அந்த இசை வெளியீட்டு விழா எப்போ நடக்க போகிறது, இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரப்போகிறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே பேச போகிறோம். ஸோ அதனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர்களோட வேட்டையன் திரைப்படம் ஆக்சுவலாக அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய திரைப்படம் கிடையாதாம். ஸோ இந்த திரைப்படத்தை வந்து இன்னும் வந்து ஒரு மாதம் கழித்து தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வரணும். ஏன்னா வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி தளபதி விஜயோட கோ திரைப்படம் வந்துச்சு. ஸோ அந்த திரைப்படம் தான் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய திரைப்படமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அடுத்த பெரிய திரைப்படமாக என்னோட திரைப்படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் இந்த திரைப்படத்தோட ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். அவங்களே இந்த ஒர்க்கை வந்து அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே பண்ணி முடித்து ஒரு நல்ல அவுட்டு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான திரைப்படமாக வரணும்னா கண்டிப்பாக ஒரு மாதம் காலம் இன்னும் தேவைப்படும். இந்த ஒரு மாதம் காலம் தேவைப்படுற சமயத்தில் வந்து இப்போவே படத்தை ரிலீஸ் பண்ணால் சில குறைகள் வந்து கண்டிப்பாக படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இயக்குநர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனாலும் பரவாயில்ல, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் சொல்லியிருக்காங்களாம். ஸோ லைக்கா நிறுவனம் ஒரு பிளான் வந்து வச்சுருக்காங்களாம். நாம் வந்து ப்ரொமோஷனில் வந்து ஸ்ட்ராங் படுத்தும், அப்போ வந்து படம் வந்து இன்னும் வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகும். ஏன்னா இந்தியன் 2 ப்ரொமோஷன் வந்து நம்ம 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி பெருசாக வந்து அந்த படத்துக்கு வந்து இந்தியாவில் மட்டும்தான் ப்ரொமோஷன் இருந்துச்சு, ஓவர்சீஸில் ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷனை ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் முடிவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு லைக்கா நிறுவனத்தோட பொன்னியின் செல்வன் 1, 2, அதுக்கப்புறமா லால் சலாம், சந்திரமுகி 2, இந்தியன் 2 இந்த திரைப்படங்கள் எல்லாமே தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. அதனால் வேட்டையன், இந்தியன் 3, அதுக்கப்புறமா வந்து விடாமுயற்சி இந்த 3 திரைப்படத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்காங்க. அதனால் இந்த 3 திரைப்படத்தோட ப்ரொமோஷன் பயங்கரமாக பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து லைக்கா நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான ஒர்க்கு தான் வந்து போய்கொண்டு இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா செப்டம்பர் 20ஆம் தேதி நடத்த வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சென்னை நேரு இண்டோர் ஸ்டூடியத்தில் வந்து இந்த ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தால் அந்த இசை வெளியீட்டு விழாவை அந்த வார இறுதி சண்டேல வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் வேட்டையன் திரைப்படத்துக்கு அந்த மாதிரி இல்லாமல் லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணுங்க. ஏன்னா வந்து மெர்சல் மாஸ்டர் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா லைவ் டெலிகாஸ்ட் வந்து சன் டிவியில் பண்ணாங்க, நீங்களும் சன் டிவியில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் லைக்கா நிறுவனம் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை லைவ் டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை தொடர்ந்து வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் பல முன்னணி நடிகர்கள் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அமிதாப் பச்சன் கண்டிப்பாக வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வருவாங்க. அதை தொடர்ந்து ரொம்ப முக்கியமான நடிகர் கமல்ஹாசன் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வந்து கலந்து கொள்ள போகிறார்கள். ஏற்கனவே இந்தியன் 2 திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வேட்டையன் திரைப்படத்தோட ஒர்க்கில் வந்து அவங்க பிஸியாக இருந்ததால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஸோ அதனால் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் கமல்ஹாசன் அவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள். ஒரே ஸ்டேஜில் நாம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதுக்கப்புறமா கமல்ஹாசன், அதுக்கப்புறமா வந்து அமிதாப் பச்சன், இந்த மூன்று பெரும் ஜாம்பவான்களை வந்து பார்க்க போகிறோம். ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட்டாக வந்து இருக்க போகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் இந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்கு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நாம் பேச போகிறோம். அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. அந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவில் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள், அந்த இசை வெளியீட்டு விழா எப்போ நடக்க போகிறது, இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரப்போகிறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே பேச போகிறோம். ஸோ அதனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர்களோட வேட்டையன் திரைப்படம் ஆக்சுவலாக அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய திரைப்படம் கிடையாதாம். ஸோ இந்த திரைப்படத்தை வந்து இன்னும் வந்து ஒரு மாதம் கழித்து தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் இல்லை, அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வரணும். ஏன்னா வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி தளபதி விஜயோட கோ திரைப்படம் வந்துச்சு. ஸோ அந்த திரைப்படம் தான் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய திரைப்படமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா அடுத்த பெரிய திரைப்படமாக என்னோட திரைப்படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் இந்த திரைப்படத்தோட ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்காம். அவங்களே இந்த ஒர்க்கை வந்து அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே பண்ணி முடித்து ஒரு நல்ல அவுட்டு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான திரைப்படமாக வரணும்னா கண்டிப்பாக ஒரு மாதம் காலம் இன்னும் தேவைப்படும். இந்த ஒரு மாதம் காலம் தேவைப்படுற சமயத்தில் வந்து இப்போவே படத்தை ரிலீஸ் பண்ணால் சில குறைகள் வந்து கண்டிப்பாக படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி இயக்குநர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனாலும் பரவாயில்ல, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் சொல்லியிருக்காங்களாம். ஸோ லைக்கா நிறுவனம் ஒரு பிளான் வந்து வச்சுருக்காங்களாம். நாம் வந்து ப்ரொமோஷனில் வந்து ஸ்ட்ராங் படுத்தும், அப்போ வந்து படம் வந்து இன்னும் வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகும். ஏன்னா இந்தியன் 2 ப்ரொமோஷன் வந்து நம்ம 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி பெருசாக வந்து அந்த படத்துக்கு வந்து இந்தியாவில் மட்டும்தான் ப்ரொமோஷன் இருந்துச்சு, ஓவர்சீஸில் ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷனை ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் முடிவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு லைக்கா நிறுவனத்தோட பொன்னியின் செல்வன் 1, 2, அதுக்கப்புறமா லால் சலாம், சந்திரமுகி 2, இந்தியன் 2 இந்த திரைப்படங்கள் எல்லாமே தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. அதனால் வேட்டையன், இந்தியன் 3, அதுக்கப்புறமா வந்து விடாமுயற்சி இந்த 3 திரைப்படத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்காங்க. அதனால் இந்த 3 திரைப்படத்தோட ப்ரொமோஷன் பயங்கரமாக பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து லைக்கா நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான ஒர்க்கு தான் வந்து போய்கொண்டு இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா செப்டம்பர் 20ஆம் தேதி நடத்த வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சென்னை நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் வந்து இந்த ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தால் அந்த இசை வெளியீட்டு விழாவை அந்த வார இறுதி சண்டேல வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் வேட்டையன் திரைப்படத்துக்கு அந்த மாதிரி இல்லாமல் லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணுங்க. ஏன்னா வந்து மெர்சல் மாஸ்டர் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா லைவ் டெலிகாஸ்ட் வந்து சன் டிவியில் பண்ணாங்க, நீங்களும் சன் டிவியில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் லைக்கா நிறுவனம் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை லைவ் டெலிகாஸ்ட் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை தொடர்ந்து வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் பல முன்னணி நடிகர்கள் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அமிதாப் பச்சன் கண்டிப்பாக வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வருவாங்க. அதை தொடர்ந்து ரொம்ப முக்கியமான நடிகர் கமல்ஹாசன் அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் வந்து கலந்து கொள்ள போகிறார்கள். ஏற்கனவே இந்தியன் 2 திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வேட்டையன் திரைப்படத்தோட ஒர்க்கில் வந்து அவங்க பிஸியாக இருந்ததால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஸோ அதனால் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் கமல்ஹாசன் அவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள். ஒரே ஸ்டேஜில் நாம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதுக்கப்புறமா கமல்ஹாசன், அதுக்கப்புறமா வந்து அமிதாப் பச்சன், இந்த 3 பெரும் ஜாம்பவான்களை வந்து பார்க்க போகிறோம். ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட்டாக வந்து இருக்க போகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் இந்த பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தக்கு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.